அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது TET paper 1 psychology க்கு உரிய பதிவுப்ப, அதாவது உளவியல் கருத்துக்கள் எண்கள் மூலமாக அறிய இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கருத்து, மனிதனுடைய வளர்ச்சி 8 பருவங்கள். 3 முதல் 6 ஆண்டுகளில் குழந்தைகள் முன் மழலையர் பள்ளிக்கு செல்கிறார்கள். 6 முதல் 10 ஆண்டுகளில் தொடக்கப்பள்ளி. நடுவண் அரசு மற்றும் மாநில அரசு ஆகியன கட்டாய இலவச கல்வி அளித்தல் குழந்தையின் 14 ஆண்டுகள் வரை. பிறந்த குழந்தை சராசரி 50 சென்டிமீட்டர் உயரம், 3 கிலோகிராம் எடை இருக்கும். தொடக்க கல்வி பயில வரும்போது நரம்பு மண்டலம் 90% வளர்ச்சி பெற்றிருக்கும். உடல் உறுப்புகளின் வளர்ச்சி 40% வளர்ச்சி பெற்றிருக்கும். நரம்பு மண்டலம் என்பது 2 பிரிவுகள், அதாவது மைய நரம்பு மண்டலம், வெளி நரம்பு மண்டலம். மைய நரம்பு மண்டலத்தில் உள்ளவை 2 நியூரான்கள் 1 மில்லி மீட்டருக்கு குறைவான நீளம் முதல் சில அடி நீளம் வரை இருக்கும். நியூரான்களில் ஆக்சான் சில அடி நீளம் வரை இருக்கும். மூளையில் ஆக்சான் 1 மில்லி மீட்டருக்கு குறைவான நீளம். நியூரான்களின் பிரிவுகள் 3, புலன்கள் 5. மைய நரம்பு மண்டலத்தில் உள்ள நியூரான்கள் அதாவது 99.98% மற்றும் அவை அனைத்தும் பார்த்தோமானால் இணைப்பு நியூரான்களே ஆகும். குழந்தையானது வரிசை தொடர்பு கிரமப்படி சிந்திக்க தொடங்குவது 7 அல்லது 8 ஆண்டுகளில், அதாவது வயதுன்னு அர்த்தம்ப்பா. ஒரு படம் என்பது ஒரு பொருளின் குறியீடு என்று புரிந்து கொள்வது 19 மாதங்களில். மனிதர்கள், பொம்மை போன்ற பொருள்களிடத்தில் உள்ள வேறுபாட்டை அறியும் வயது 3 அல்லது 4 வயது. 2 கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வகைப்படுத்த இயலுகின்ற வயது 4 வயது. எண்களை பற்றிய 5 விதிகளை ஓரளவு புரிந்து கொள்வது பள்ளி முன்பருவத்தில், அதாவது 3 முதல் 6 வயது. பெரியது சிறியது என்று ஒப்பீடு செய்து கூறுவது 4 அல்லது 5 வயது. 20 மற்றும் அதற்கு மேல் எண்களை எண்ண முடிகின்ற வயது 5. அறிதல் திறன் ஒரு திட்டமிட்ட வரிசை கிரமப்படி நடைபெற தொடங்குவது சிசு பருவம் முதல் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னாக்கும் Piaget அவர்கள் குழந்தையினுடைய புலன் இயக்க பருவம் பிறந்தது முதல் 2 ஆண்டுகள், மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம் 2 முதல் 7 ஆண்டுகள், கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம் 7 முதல் 12 ஆண்டுகள், முறையான மன செயல்பாட்டு பருவம் 12 ஆண்டுகளுக்கு மேல்.
பார்த்தல் கேட்டல் என்பன பிறந்தது முதல் 2 ஆண்டுகள். மொழி வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் வார்த்தைகள் மூலம் வர்ணித்தல் 2 முதல் 7 ஆண்டுகள். தெளிவான உச்சரிப்புடன் கூடிய முதல் சொல் 10 முதல் 14 மாதங்களில், அதாவது முதல் பிறந்த நாளில். தம் கருத்தை தனியான சொல்லில் தெரிவித்தல் 18 மாதங்களில். சிறு வாக்கியங்கள் பேசத் தொடங்குவது 18 முதல் 24 மாதங்கள். 2க்கும் மேற்பட்ட சொற்களை வாக்கியத்தில் அமைத்து பேசுகின்ற பருவம் 20 முதல் 30 மாதங்களில், அதாவது இரண்டாவது பிறந்த நாளில். வளர்ந்தவர்களைப் போல மொழியாட்சி செய்ய இயலுவது தொடக்கப்பள்ளியில், அதாவது 5-6 ஆண்டுகளில். மொழி திறன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், அதாவது கேட்டல், பேசுதல், படித்தல், எழுதுதல் அப்படிங்கிறத 4 வகையான மொழி திறன்கள். இந்த 4 வகையான மொழி திறன்களுள் ஓரளவு திறன் பெறுவது தொடக்கப்பள்ளி. எரிக்சன் கூறும் மனிதனின் வளர்ச்சி படிநிலைகள் 8. இவற்றுள் முதல் 3 கடந்து 4ஆம் படிநிலையும் போது தொடக்கப்பள்ளிக்கு அந்த குழந்தை வருகின்றது. நிறையாளுமை குறையாளுமை என்னும் போது நம்பிக்கை மற்றும் அவநம்பிக்கை முதல் ஆண்டு, சுதந்திரம் மற்றும் அவமானம் சந்தேகம் 2-3 ஆண்டுகள், தானே தொடங்கும் திறன் மற்றும் குற்ற உணர்வு 4 முதல் 6 ஆண்டுகள். அதாவது இப்போ இந்த முதலாக அமைந்திருப்பன எல்லாம் நிறைய ஆளுமை உடைய குழந்தைகள், இந்த இரண்டாவதாக அமைந்திருப்பன எல்லாம் குறை ஆளுமை உடைய குழந்தைகள். சரிங்களா? இப்ப செயல் திறன் அப்படின்னா நிறைய ஆளுமை உடைய குழந்தை, தாழ்வுணர்வு அப்படின்னா குறை ஆளுமை உடைய குழந்தை. சரிங்களா? அது 6 முதல் குமரப்பருவ தொடக்கம் வரை. தேசிய கலைத்திட்ட வடிவமைப்பு 2005 அமைக்கப்பட்டது. கற்பனை விளையாட்டுகள் 3 முதல் 6 வயது. விளையாட்டுகளில் போட்டி மனப்பான்மை 6 முதல் 12 வயது. கூட்டு விளையாட்டுகள் 12 வயதுக்கு மேல். அதே போன்று மிக முக்கியமானது உளவியல் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஸ்வாட் அப்படிம்பாங்க. அதாவது ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்ஸ் அப்படின்னு இந்த முதல் எழுத்துக்கள் தான் ஸ்வாட் அப்படிம்பாங்க. ஸ்ட்ரென்த் அப்படின்னா பலங்கள், வீக்னஸ் பலவீனங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள், த்ரெட் அப்படின்னா பயங்கள். கவலைகளை சந்திக்கும் வழிகள் 2. நம்ம இது குறித்த ஒரு தனியை பதிவை நம்ம பார்த்திருக்கின்றோம். அதாவது ஃபைட் அண்ட் ஃப்ளைட்டு. பெற்றோர்கள் கடைபிடிக்க வேண்டியன 3 A's. அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்படும் கோட்பாடு 21ஆம் நூற்றாண்டில் அனைவரும் நலம். இப்போ அடுத்து குழந்தையினோட உடல் வளர்ச்சி, அறிதல் திறன் வளர்ச்சி அப்படிங்கிற அழகுப்பா. அதன்படி பார்க்கும் பொழுது உடல் வளர்ச்சி விரைவாக பிறப்பு முதல் 2 வயது. உடல் வளர்ச்சி மெதுவாக குமரப்பருவத்தை நோக்கி நகருகின்றது. நரம்பு மண்டல வளர்ச்சி விரைவாக பிறப்பிற்கு முன்னர் முதல் பிறந்த பின் 3 அல்லது 4 ஆண்டுகள் வரை.
மூளை வளர்ச்சி விரைவாக பிறப்பு முதல் 4 வயது, மூளை வளர்ச்சி மிதமாக 8 வயது வரை, மூளை வளர்ச்சி முன்னேற்றம் அடைதல் 16 வயது வரை. இப்போ இந்த மூளையினுடைய வளர்ச்சியை மட்டும் எடுத்துக்கொண்டோமானால் பிறக்கும்போது கால் மடங்காக இருக்கின்றது, 9வது மாதத்தில் அரை மடங்காக இருக்கின்றது, 2வது வயதின் முடிவில் முக்கால் மடங்காக இருக்கின்றது, 4வது வயதில் 4/5, அதாவது 5இல் 4 மடங்காக இருக்கின்றது, 6வது வயதில் 90%. அதே சமயம் மூளையினுடைய எடை பிறக்கும் போது சுமார் 350 கிராம், பருவம் அடைந்த பின் 1250 கிராம் முதல் 1400 கிராம் வரை. சரிங்க. இப்போ நம்ம வந்து மூளையினோட வளர்ச்சியும் உடலினுடைய எடை இதெல்லாம் பார்த்தோம். இந்த இரண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பிறக்கும்போது 1/8, அதாவது 8இல் ஒரு பங்கு அளவுக்கு இருக்கும். அதாவது உடலானது பார்த்தீங்கன்னா 8 மடங்கு இருக்கும், ஆனால் மூளையினுடைய வளர்ச்சி ஒரு பங்கு இருக்கும். அந்த மாதிரி 10 வயதில் 1/18, 18இல் ஒரு மடங்கு, 15 வயதில் 30இல் ஒரு பங்கு, பருவம் அடையும் போது 40இல் ஒரு பங்கு. குழந்தையினுடைய உயரம் பிறக்கும் போது சுமார் 52 சென்டிமீட்டர், 5 வயதில் 106 சென்டிமீட்டர், 9 வயதில் 131 சென்டிமீட்டர், 13 வயதில் 151 சென்டிமீட்டர், 6 அல்லது 7 வயதில் 15 அல்லது 16 வயதிலும் அது உயரமாக வளர்கின்றது. 5 வயது முதல் 8 வயது வரை சுமார் 100 சென்டிமீட்டர் உயரம் இருக்கின்றது. அதாவது சராசரியாக வருடத்திற்கு 5 முதல் 7.5 சென்டிமீட்டர் உயரம் அந்த குழந்தையானது வளருகின்றது. சரிங்களா? ஆண்களை விட பெண்கள் விரைவில் பருவம் அடைதல் என்பது 5 முதல் 8 வயது நடைபெறும். பெண்களுக்கு உடல் வலிமை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கின்ற பருவம் 11 முதல் 13 வயது. பெண்களின் உயரம் மற்றும் எடையின் வளர்ச்சி நேர்த்தியாக இருப்பது 11 வயது வரை. பற்களின் பாதுகாப்பிற்கு தேவையான நல் உறக்கம், அதாவது 10 முதல் 12 மணி நேரம் தூங்கணும். அது யார் அப்படின்னாக்கா 5 முதல் 8 வயது வரை. ஆடல் பாடல் மூலம் உடல் இயக்கங்களை செம்மைப்படுத்துதல் 9 முதல் 11 வயது. ஆல்பிரட் பீனே அவர்கள் கூறுகின்ற நுண்ணறிவின் கூறுகள் 4. வெக்ஸ்லர் கூறும் நுண்ணறிவின் செயல் ஆற்றல்கள் 3. தாண்டை கூறும் நுண்ணறிவின் வகைகள் 3. நுண்ணறிவு கோட்பாடுகள் 3. ஸ்பேர்மன் கூறும் நுண்ணறிவு காரணிகள் 2, G and S, பொது காரணி, சிறப்பு காரணி. தேர்ஸ்டன் கூறும் நுண்ணறிவின் அடிப்படை மனத்திறன்கள் 7. கார்டனர் நுண்ணறிவின் பல வகைப்பாடுகளை விளக்கி அதில் என்ன செய்தார், ஒரு கோட்பாட்டினை வரையறுத்தார். அதன் பெயர் பன்மை நுண்ணறிவு. நுண்ணறிவு சோதனை என்னும்போது பீனே அவர்கள் 3 துளையிட்ட பலகை முதல் 4 வகையான கேள்விகளை அமைத்தார். அதே போன்று வெக்ஸ்லர் அவர்கள் 7 முதல் 16 வயது வரையிலான குழந்தைகளுக்கு 2 வகையான சோதனை தொகுதிகளை அமைத்தார். ஒன்று சொல் சோதனை, இரண்டாவது செயல் சோதனை. நுண்ணறிவு ஈவு கண்டறிகின்ற சூத்திரம் மன வயது பை கால வயது, அதாவது mental age MA by CA calendar age.
சோதனைகள் தொடங்குவது எப்படி அப்படின்னாக்கா, மாணவரின் உண்மை வயதிற்கு 2 ஆண்டுகள் குறைந்த வயதிற்குரிய சோதனைகளிலிருந்து. நுண்ணறிவு சோதனை அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு மாணவருக்கு 8 வயது 4 மாதங்களும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த குழந்தைக்கு முதல் சோதனை எதை கொடுக்க வேண்டும் என்றால் 6 வயதுக்கு உரிய நுண்ணறிவு சோதனையினை அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே அதன் பிறகு ஒவ்வொரு சோதனையாக அந்த குழந்தைக்கு கொடுத்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்து டாரன்ஸ் கூறும் ஆக்க சோதனையின் பண்புகள் 5, கிரகாம் வேலஸ் கூறும் ஆக்க சிந்தனையின் படிகள் 4. இந்த ஒவ்வொன்றும் இந்த எண்ணிக்கை இருக்கு இல்லைங்கப்பா, இதற்கான ஒவ்வொரு தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஆக இதுவரைக்கும் உளவியல் கருத்துக்கள் எண்களின் மூலமாக இருக்கின்றவற்றை நாம் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.